அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய அருட்கொடை இந்த தவ்ஹீத் சிந்தனை. கடந்த 30-40 ஆண்டுகளாக தமிழ் சமுதாய, தமிழ் இஸ்லாமிய சமுதாய மத்தியில் ஏற்பட்ட இந்த எழுச்சி இருக்குல்ல, தவ்ஹீத் சிந்தனை. அல்லாவை மட்டுமே வணங்குவோம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை சொன்னார்களோ, எதை செய்தார்களோ, எதை அங்கீகரித்தார்களோ அதை மட்டுமே நாங்கள் பின்பற்றுவோம், மற்ற வேறு எதையும் நாங்கள் பின்பற்ற மாட்டோம், வேற எதையும் வணங்க மாட்டோம் அப்படிங்கிற இந்த எழுச்சி சிந்தனை இருக்குல்ல, அது நமக்கு அல்லாஹ் நமக்கு கொடுத்த அருட்கொடை. இதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் சமீப காலமாக நமது ஜமாத்தில் ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு பிளவு, தவ்ஹீத் சகோதரர் மத்தியில் ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு பிளவாக ஒருவருக்கொருவர் எதிர்முனையில் நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு தாவாவும் பாதிக்கப்பட்டு நமது சிந்தனைகள் எல்லாம் ஒருவரை ஒருவர் திட்டிக் கொள்வதில் தூற்றிக் கொள்வதிலும் போயிடுச்சு. இந்த பிளவு நமது சமுதாய எழுச்சிக்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு, தாவாவுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு பின்னடைவு, தவ்ஹீதுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய பின்னடைவு. இது யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இதுக்கு என்ன காரணம்? மிகப்பெரிய பிளவு ஏற்படுற அளவுக்கு Dhava பாதிக்கப்படுற அளவுக்கு ஜமாத்தில் இந்த ஏற்பட்ட இந்த பிளவு, இதற்கு அடிப்படையாக என்ன காரணமாக இருக்க முடியும் அப்படின்னு பார்க்கும்போது பொருளாதாரம் தான். இதை சொல்றதுக்கு முந்தி ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்லிடுறேன். சகோதரர் althafiயுடைய தலைமையில 2-3 ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் தலைவராக இருக்கும்போது அவர் ஒரு கோரிக்கையை வைக்கிறார். மாநில நிர்வாகிகள் மத்தியில் ஒரு கோரிக்கை வைக்கிறார். என்ன கோரிக்கைனாக்கா, ஜமாத்துல ஜக்காத் நிதி பெருவாரியாக சேர்ந்திருக்கு, ஜக்காத்திற்காக மக்கள் அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க, தனவந்தர்கள் நிறைய அள்ளி தர்றாங்க, அதை நம்ம சரியான பாதையில் பயன்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் பெருவாரியான பணம் சேர்ந்திருக்கிறதுனால இன்றில்லாட்டி நாளைக்கு மனிதர் என்ற முறையில் நம்ம நம்மளிடையே சைத்தான் விளையாண்டுருவான். அதனால இதுக்கு ஒரு சரியான தீர்வு கொண்டு வரணும். 5 ஆண்டுகளுக்காவது ஜக்காத் வசூலை நிறுத்தி வைக்கிறது தான் நல்லது. ஜக்காத் வசூலை நிறுத்தி வைத்தாலும் இந்த சிறுவர் இல்லம் முதியோர் இல்லங்களை குறைந்தது 5 ஆண்டுகளுக்கு நம்மால் பராமரிக்க முடியும். அந்த அளவுக்கு பொருளாதாரம் சேர்ந்திருக்கு. எனவே இதை 5 ஆண்டுகளுக்கு நிறுத்தி வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வைக்கிறார். இந்த கருத்து ஆய்வு செய்யப்படுகிறது, மசூரா செய்யப்படுகிறது.
மேல்நிலைக்குழு உறுப்பினர்கள் அனைவரும் கூடி ஆய்வு செய்கிறார்கள். பொருளாதாரம் சேர்ந்திருக்கிறது உண்மைதான், ஆனால் வசூலை நிறுத்தக்கூடாது அப்படி சொல்லக்கூடிய கருத்து மேல ஒதுங்கி நிற்கிது. ஏன் வசூலை நிறுத்தக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா, சில சகோதரர்கள் மாதம் மாதம் தன்னுடைய ஜக்காத் நிதியை கொடுக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். சில தனவந்தர்கள் மாதா மாதம் தன்னுடைய ஜக்காத் நிதியை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். சில வருடா வருடம் கொடுக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஒவ்வொரு இடமும் நம்ம அந்தந்த நேரத்தில் போய் நம்ம வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதை நம்ம நிறுத்துறோம்னா அவங்க வேற யாருக்காவது கொடுப்பாங்க. மறுபடியும் நம்ம 4 வருஷம் 5 வருஷம் கழிச்சு நம்ம வந்து அந்த ஜக்காத் நிதியை வசூல் பண்ண போனால் இது மாதிரி தொடர்ச்சியாக நம்மளால் வசூல் பண்ண முடியாது. இந்த அளவுக்கு பொருளாதாரம் வருமாங்கிறது சந்தேகம். எனவே இதை நிறுத்தக்கூடாது. நிறுத்தாமல் இந்த ஜக்காத் நிதியை சரியான பாதையில் சரியான வழிமுறையில் நம்ம செலவு செஞ்சால் இன்னும் மக்களுக்கு அதிகமான பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற முடிவு எடுக்கிறாங்க. இந்த முடிவை செயற்குழு உறுப்பினர்களிடம் கருத்து கேட்கப்படுகிறது. 2017 விழுப்புரத்தில் செயற்குழு கூடுறாங்க. செயற்குழு கூடி முடிவு எடுக்கிறாங்க. அந்த செயற்குழு கூடிய கிளை நிர்வாகிகளிடம் இந்த கருத்து சொல்லப்பட்டு முடிவு செய்யப்படுகிறது. என்ன முடிவு செய்யப்படுறாங்கன்னா, கவனிங்க, மாநில நிர்வாகிகள் மட்டும் எடுத்த முடிவல்ல. அவங்க எடுத்த முடிவு மசூராவில் மாநில நிர்வாகிகள் ஆலோசனை செய்கிறார்கள். தங்களுடைய ஆலோசனைகளை செயற்குழுவில் வந்து பதிய வைக்கிறாங்க. எப்படி பதிய வைக்கிறாங்கன்னா, பொருளாதாரத்தை திரட்டுவதை 5 வருஷம் நிறுத்தி வைக்கிறதுங்கிறது சரியா வராது. அப்படி நிறுத்தி வச்சால் மறுபடியும் நம்ம வந்து 5 வருஷத்துக்கு பிறகு இந்த அளவுக்கு பொருளாதாரத்தை ஒவ்வொரு மாதம் மாதம் வரக்கூடிய பொருளாதாரம் இருக்கிறது, 6 மாதங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய பொருளாதாரம் இருக்கிறது, வருடாந்தோறும் வரக்கூடிய பொருளாதாரம் இருக்கிறது. இதை நம்ம வந்து மறுபடியும் நம்ம 5 வருஷத்துக்கு பிறகு வசூல் பண்ண தொடங்கினால் இப்போ இருக்கிற மாதிரி வராது, வாய்ப்பில்லை. எனவே இந்த பொருளாதாரத்தை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆலோசனை அங்கே வைக்கப்படுது. என்ன சொல்றாங்க, ஊருக்கு ஊர் முதியோர்கள் இருக்கிறாங்க. அந்த முதியோர்களை வந்து நம்ம முதியோர் இல்லத்தில் வச்சு பராமரிக்க முடியாது. எல்லா முதியோர்களும் தன்னுடைய குடும்பத்தை விட்டுட்டு வரக்கூடிய சூழ்நிலை இருக்க மாட்டாங்க. ஆதரவே இல்லாமல் குடும்பமே இல்லாமல் இருக்கக்கூடிய முதியோர்கள் வருவாங்க. சில சகோதரர்களோ சகோதரிகள் தங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முதியோர்களை கொண்டு வந்து நம்ம முதியோர் இல்லத்தில் சேர்ப்பாங்க. ஆனால் எல்லாரும் அப்படி தருவாங்க, எல்லாரும் அப்படி செய்வாங்கன்னு சொல்ல முடியாது. சில முதியோர்களுக்கு குடும்பம் இருக்கும், குழந்தை குட்டிகள் இருக்கும், பேரப்பிள்ளைகள் இருக்கும். அவங்க வந்து அந்த குழந்தைகளை விட்டு பிரிய முடியாத சூழ்நிலையாக இருப்பாங்க. அவங்களை எல்லாம் நம்ம கொண்டு வந்து முதியோர் இல்லத்தில் வைக்கிறது அவங்களுக்கு பாரமாக இருக்கும், கவலையாக இருக்கும். எனவே அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய முதியோர்களை அந்தந்த ஊரிலேயே பராமரித்தால் நமக்கு அதிகமான முதியோர்களை பராமரிக்கவும் முடியும், நன்மைகளையும் திரட்ட முடியும். ஒரு முடிவு எடுக்கிறாங்க. எப்படி? முதியோர்களை அந்த அந்த ஊரிலே பராமரித்தால் அவர்களுக்கு அவர்களுடன் குடும்பத்துடன் ஒன்று வாழ முடியும், அவர்களுக்கு தேவையான உதவிகளை நம்ம செய்ய முடியும், அவர்களுக்கு தேவையான பொருளாதாரத்தை நம்ம கொடுக்க முடியும். எனவே ஒரு ஒரு ஊரிலேயும் இருக்கக்கூடிய முதியோர்களை கண்டறிந்து, ஆதரவற்ற முதியோர்களை கண்டறிந்து, எந்த முதியோர்களுக்கு பொருளாதாரம் தேவைப்படுகிறதோ அந்த முதியோர்களை கண்டறிந்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அந்த ஏற்பாடுகளை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி கிளை நிர்வாகிகளுக்கு அந்த பொறுப்பு கொடுக்கப்படுகிறது. ஒரு அடிப்படையான விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த முடிவு ஏன் எடுக்கிறாங்க அப்படின்னா, ஜமாத்தில் சேர்ந்திருக்கக்கூடிய வருடா வருடம் சேரக்கூடிய பொருளாதாரம் நம்ம வந்து முதியோருக்காகவும் சிறுவர் இல்லத்துக்காகவும் நம்ம வந்து அதை வசூல் பண்ணுறோம். சும்மா 70 முதியோர்கள் இருக்கிறாங்க, 70-80 சிறுவர்கள் இருக்கிறாங்க, இவங்களுக்காக நம்ம வசூல் பண்ணுறோம். ஆனால் வரக்கூடிய பொருளாதாரம் மிகப்பெரியதாக இருக்கிறதுனால நம்ம வந்து இந்த பொருளாதாரம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்குது. இதை வந்து நம்ம சரியான வழியில் செலவு பண்ணலைனாக்கா பிற்காலத்தில் இதுவே மிகப்பெரிய பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் சகோதரர் althafiயுடைய கோரிக்கையும் கூட. இந்த கோரிக்கை ஆய்வு செய்ய வேண்டிய கோரிக்கை தான், சரியான கோரிக்கை தான் அப்படிங்கிறதுக்காக தான் மசூரா செஞ்சு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அந்த மசூராவில் எடுக்கப்பட்ட முடிவை கிளை நிர்வாகிகளுக்கு அந்த விழுப்புரத்தில் நடந்த செயற்குழுவில் கிளை நிர்வாகி தெரியப்படுத்தி ஒரு முடிவையும் சொல்றாங்க. என்ன முடிவுன்னா, அந்த முதியோர்களை அந்தந்த ஊரிலேயே பராமரிப்போம், அவர்களுக்கு செலவுக்காக மாதம் 3000 ரூபாயும் அது இல்லாமல் மருத்துவ செலவு தனியாகவும் அந்த முதியோர்களுக்கு கொடுக்கலாம். இந்த முதியோர்களை கண்டறிந்து தலைமைக்கு தெரியப்படுத்த வேண்டிய பொறுப்பை நீங்கள் உங்களுடைய கிளையிலிருந்து அதற்கு பொருத்தமான முதியோர்களை தேர்வு செய்து அனுப்புங்கள். இந்த முடிவு, இந்த செயற்குழுவில் எடுக்கப்பட்ட முடிவு அந்த வாரத்து உணர்வில் பத்திரிகை செய்தியாக வந்திருந்துச்சு. அது கூட அதோடைய ஸ்கிரீன்ஷாட்டை நான் காட்டுறேன் பாரு. நான் காட்டக்கூடிய இந்த ஸ்கிரீன்ஷாட்டில் மேலே மூலையில் தேதி இருக்கு பாருங்க. 2017 உணர்வு பத்திரிகையுடைய வந்த செய்தி, நவம்பர் மாதம் 24ஆம் தேதியுடைய உணர்வுல செய்தி வந்திருக்கு.
மாநில செயற்குழுவில் ஒப்புதல் பெறப்பட்ட விஷயங்கள். மாநில செயற்குழுவில் ஒப்புதல் பெறப்பட்ட விஷயங்கள். ஒப்புதல் மாநில செயற்குழுவில் மாநில நிர்வாகிகளுக்கு மத்தியில் எடுத்து சொல்லப்பட்டு ஒப்புதல் பெறப்பட்ட விஷயம். எதுக்காக ஒப்புதல் பெறுறாங்க? ஜமாத்தில் இருக்கக்கூடிய பெருவாரியான பொருளாதாரம், ஜமாத்தில் ஆண்டுதோறும் வரக்கூடிய பெருவாரியான இந்த பொருளாதாரம் சரியான பாதையில் செலவு செய்யப்பட வேண்டும். இல்லாவிட்டால் பொருளாதாரம் எப்படி சேர்ந்துக்கிட்டே போனால் வெறும் இருக்கக்கூடிய 70 முதியோர்களுக்காகவும் 80 சிறுவர்களுக்காகவும் நம்ம வந்து இந்த பொருளாதாரத்தை வந்து சேர்த்தோம்னா நாளைக்கு இதுவே ஜமாத்தில் மிகப்பெரிய ஒரு பிளவை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்திவிடும். எனவே இதை இந்த சம்பந்தமாக ஆய்வு செய்யப்பட்டு ஆலோசிக்கப்பட்டு செயற்குழு உறுப்பினர்கள் மத்தியில் எடுத்து சொல்லப்பட்டு எடுக்கப்பட்ட முடிவு. இதில் யாருக்கும் மாற்றுக்கிறது இருக்கா? இல்லை. இல்லை. அதில் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, இந்த ஜமாத்தினுடைய எதிர்கால திட்டங்கள் எப்படிலாம் செய்யணுங்கிற சம்பந்தமாக, பைலாவை பற்றி சம்பந்தமாக, பைலாவில் எப்படிலாம் மாற்று சம்பந்தம் செய்யமாக, இது மாதிரி பல விஷயங்கள் அதில் பேசப்படுது. அதில் பேசப்பட்ட ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தியை நான் சொல்கிறேன். முதியோர் இல்லம் குறித்த முக்கிய அறிவிப்பு என்னவா? முதியோர் இல்லத்தில் சேர்க்கப்படும் முதியோர்கள் அவர்களது குடும்பத்துடன் வாழ விரும்பும் நிலையில், அவங்கள்ட்ட வாழ்வாதாரத்துக்கு வசதி இல்லை, அவங்களுக்கு உதவி தேவைப்படுது, அதே நேரத்தில் அவங்க அவங்க குடும்பத்தோடு சேர்ந்து வாழ்றதுக்கு விரும்புகிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் உள்ள ஒரு முதியோராக இருந்தால் அவர்களை கண்டறிந்து அவர்களது பொருளாதார சூழல்தான் அவர்கள் முதியோர் இல்லத்திற்கு சேர்ப்பதற்கு காரணமாக இருந்தால் அத்தகைய முதியோர்களை கண்டறிந்து அவங்களுக்கு பொருளாதாரம் தான் பிரச்சனையாக இருக்குங்கிறது தெரிஞ்சிச்சுனாக்கா அந்த முதியோர்களை கண்டறிந்து நீங்கள் ஆய்வு செய்து, யாரு கிளை நிர்வாகிகள் நீங்கள் ஆய்வு செய்யுங்க, இவங்களுக்கு வந்து பொருளாதாரம் அவசியமாக தேவைப்படுது, இருந்தாலும் மனதளவில் அவங்க வந்து அவங்க குடும்பத்தோடு வாழ்கிறதுக்காக விரும்புகிறாங்க, அப்படி சூழ்நிலையில் இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய சூழ்நிலை நீங்கள் ஆய்வு செய்து அவர்களை கண்டறிந்து அவர்களது உணவு வகைக்கான செலவை மாதம் 3000 வீதம் கொடுக்கலான்னு முடிவு பண்ணுறாங்க. உணவு வகைக்காக மாதம் 3000 ரூபாயும், மேலும் அவர்களது மருத்துவ செலவுக்கான மாத்திரைகளுக்கு உண்டான செலவினங்களை மாநில தலைமையகம் தந்து முதியோர்களை அரவணைப்பது எனவும், அதுக்கு மேலே அவங்களுக்கு தேவையான மருத்துவ செலவு மாத்திரைகள் சம்பந்தமாக இருக்குல்ல, இது இந்த உதவிகளையும் நம்ம செஞ்சு கொடுக்கிறது. ஆக சுமார் மருந்து மாத்திரைகளுக்காக 2000 ரூபாயும் உணவுக்காக ஒரு 3000 கொடுக்குறோன்னு வச்சுக்கிடுவோமே, சுமார் ஒரு முதியோருக்கு ஒரு மாதத்துக்கு 5000 ரூபா கொடுக்கறதாக முடிவு பண்ணுறாங்க. யாரு? தலைமை முடிவு பண்ணுது. இந்த முடிவை கிளை நிர்வாகிகள் மத்தியில் ஆலோசிக்கப்பட்டு எல்லார்களும் ஒப்புதல் பெறப்பட்டு எடுக்கப்பட்ட ஒரு முடிவாக சொல்கிறாங்க. நம்ம வந்து இதை பள்ளிகளில் எழுதி போடுறோம், நோட்டீஸ் போர்டில் எழுதி போடுறோம், போஸ்டர் அடிக்கிறோம், சும்மா உள்ள நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுறோம், உணர்வு பத்திரிகையில் செய்தி வருது, இவ்வளவும் நடக்குது. இந்த நிர்பந்தம் ஏன் வருது? இதை எதுக்கு செய்கிறாங்க? இதை ஜமாத்து ஏன் செய்யுது? 2017 ஜமாத்து இப்படி ஒரு முடிவு ஏன் எடுக்குது? இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை என்ன செய்யறது, சரியான வழியில கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தானே செஞ்சாங்க. அவங்க அப்படி சொன்னாங்கல்ல. அதுல என்ன சொல்றாங்க, இந்த உதவியை அந்தந்த மாவட்ட கிளை நிர்வாகிகள் வழியாக சம்பந்தப்பட்ட முதியோருக்கு அது இன்னும் ஆறுதலாக, சம்பந்தப்பட்ட முதியோருக்கு இது இன்னும் ஆறுதலாக இருக்கும் என்பதை கவனத்தில் கொண்டு இந்த முடிவை தவ்ஹீத் ஜமாத் அறிவிக்கிறது என PJ அவர்கள் தெரிவித்தார். PJ என்ன தெரிவிக்கிறாரா, இந்த உதவி வந்து அந்த முதியோர்களுக்கு அந்தந்த கிளை நிர்வாகி மூலமாக கொடுக்கும்போது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆறுதலாக இருக்கும், இந்த உதவி அவசியமாக செய்யணும் அப்படின்னு சொல்லி PJ அந்த செயற்குழு அறிவித்தார். இந்த அறிவிப்பை மாநிலம் முழுவதும் விரிவுபடுத்த ஆவணம் செய்யப்படும் என்றும் குறித்து PJ அவர்கள் அறிவிப்பு செய்தார். மாநிலம் முழுவதும் இந்த அறிவிப்பை கொண்டு போய் தெரியப்படுத்தணும், அவங்கவுங்க அவங்கவுங்க கிளைகள் நீங்கள் தெரியப்படுத்தணும், இதற்கான முன்னேற்பாடுகள் செய்யணும் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லி அந்த முடிவு எடுக்கப்பட்டதாக சொல்லப்படுதுங்க. அடுத்த ஒரு 6 மாசத்துல மிகப்பெரிய ஒரு பிளவு, சகோதரர் PJ மேல நடவடிக்கை, அவர் நீக்கப்படுகிறார். அது உண்மையா பொய்யா ரெண்டாவது வச்சுக்கிடுவோம். இந்த பொருளாதாரம் ஜமாத்தில் இருந்த இந்த பொருளாதாரம் எங்க போணுச்சு? இந்த செயல் திட்டத்தை செய்யலையில, இன்னை வரையில் அது வந்து அந்த செயல் திட்டத்தை செய்யலையில, அதை அப்படியே மூடிட்டாங்கல்ல, அந்த ஃபைல் அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டாங்கல்ல. இந்த செயல் திட்டம் ஒவ்வொரு கிளை நிர்வாகிகள் மத்தியில ஆதரவு கேட்கப்பட்டு கருத்து கேட்கப்பட்டு எடுக்கப்பட்ட ஒரு முடிவு தானே. அது என்ன ஆச்சு? அந்த செயல் திட்டம் என்ன ஆச்சு? அந்த பொருளாதாரம் என்ன ஆச்சு? அதை பத்தி யாருமே வாயை திறக்க மாட்டேங்கிறாங்களே, அதை பத்தி யாருமே வாயை திறக்க மாட்டாங்க. அந்த காசை நீங்கள் என்ன செஞ்சீங்க? இந்த கேள்வி வந்துருது இல்ல. உங்க கையில இருந்த பொருளாதாரத்துக்காக தானே இப்படி நீங்க செய்யலாம்னு சொல்லி ஒரு திட்டம் போடுறீங்க, மக்கள்கிட்ட அறிவிக்கிறீங்க, மசூரா செய்யறீங்க. ஒரு கிளைக்கு 5 முதியவர்னாக்கா ஒரு ஊர்ல 3 கிளை, 5 கிளை, 10 கிளை இப்படி இருக்கு.
எத்தனை கிளை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் எத்தனை கிளை வரும்? 700-800 கிளைகள் மேலே வரணும். ஒரு 500 கிளைன்னு வச்சுக்கிட்டாலும் ஒரு முதியோருக்கு 5000 சொன்னாலும் ஒரு மாசத்துக்கு 1,25,00,000 வருதா இல்லையா? கணக்கு போட்டு பாருங்க. ஒரு வருஷத்துக்கு 15 கோடி ரூபா வருது இல்லை? இந்த காசு எங்க? இந்த காசு கையில இருக்க போய் தானாங்க நீங்க இப்படி ஒரு முடிவு எடுக்கிறீங்க. சராசரியாக ஒரு வருஷத்துக்கு 15லேருந்து 20 கோடி கிட்ட ஜக்காத்துக்காக நமக்கு பொருளாதாரம் சேருது. இதை வந்து நம்ம சரியான முறையில் கொண்டு போயிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு முடிவு எடுக்கிறீங்க. அந்த காசு கையில் இருக்க போய் தானே முடிவு எடுக்கிறீங்க, அறிவிப்பு செய்கிறீங்க, நோட்டீஸ் போர்டில் எழுத போட சொல்றீங்க. அந்த காசு அந்த செயல் திட்டத்தை ஊற்றி மூடிட்டீங்கல்ல, ஃபைலை க்ளோஸ் பண்ணிட்டீங்கல்ல, கேட்க ஆள் இல்லை, இல்லை PJ தூக்கி வெளியே போட்டாச்சுல. இந்த திட்டம் என்னாச்சு? இதுக்கு யார் பதில் சொல்றது? இந்த காசை என்ன பண்ணீங்க? இந்த காசை நீங்க என்ன பண்ணீங்க? இதைத்தானங்க althafi வந்து கோரிக்கை வைக்கிறாரு. இந்த பொருளாதாரம் இப்படி சேர்த்துக்கிட்டே போனால் மிகப்பெரிய ஒரு பின்னடைவு ஏற்படும், ஜமாத்தில் ஒரு மிகப்பெரிய பிளவு ஏற்படும். இது வந்து சரியான முறையில் வந்து இதுக்கு வழிகாட்டணும், சரியான முறையில் இந்த பொருளாதாரத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற கோரிக்கை தானே வைக்கிறார். இல்லாட்டி 5 வருஷத்துக்கு நீங்கள் பொருளாதாரத்தை வசூல் பண்ணுறதை நிறுத்துங்க, வசூல் பண்ணுறத ஜமாத்துக்காக வசூல் பண்ணுறதை நிறுத்துங்க அப்படிங்கிற கோரிக்கை வைக்கிறார். யாரெல்லாம் வசூல் பண்றதுல தீவிரமாக இருக்கிறார்களோ, யாரெல்லாம் வசூல் பண்றதுல 20% கிடைக்குது, லாபம் கிடைக்குதுங்கிறதுக்காக ஊருக்கு ஊர் ஓடி வசூல் பண்றாங்களோ அவங்கெல்லாம் பயங்கரமா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, போர்க்கொடி தூக்குகிறார்கள். வசூல் நிறுத்தினா நாங்கள் போராட்டம் நடத்துவோம், வசூல் நிறுத்தக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வசூல் நிறுத்தினாக்கா 5 வருஷம் கழிச்சு இது மாதிரி வசூல் பண்ண முடியாது, நாங்கள் ரொம்ப நெருக்கடியில் இருக்கிறோம், எங்களுக்கு 20% தேவைப்படுது, வசூலை நிறுத்தக்கூடாது, பிரச்சனை பண்றாங்க. அதுதானே காரணம், வேற என்ன காரணமா இருக்க முடியும்? ஒன்னாவது நாங்கள் வசூலை நிறுத்த மாட்டோம், ரெண்டாவது இருக்கிற பொருளாதாரத்தை ஏழைகளுக்கு கொடுக்க மாட்டோம். என்ன செய்யலாம்? சதி திட்டம் தீட்டினார்கள். இதுதான் காரணம் இவர்கள் செய்த சதி திட்டம். பொருளாதாரத்துல இவ்வளவு மோசமா போயிட்டாங்கல்ல, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியல, கேள்வியை மாத்துறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. கடந்த எளிய மார்க்க நிகழ்ச்சியில பார்த்தோமே, பொருளாதாரத்தை பத்தி கேட்டாலே அவங்க என்ன செய்யறாங்க, கேள்வியை மாத்து, இப்படி எல்லாம் கேட்காத, கேள்வியை எப்படி டைவர்ட் பண்ணி வேற மாதிரி பதில் சொல்லலாம், அதைத்தான் செஞ்சாங்களே தவிர பதில் சொல்ல முடியாமல் போனதுக்கு காரணம் என்ன? அவங்க கையில மாட்டினா அந்த காசு தானே.
அந்த கையில் மாட்டின காசை எப்படி தக்க வைக்கலாம்? PJ ஜமாத்துக்குள்ள இருந்தாருனாக்கா ஏழைகளுக்கு அள்ளி கொடுக்கணும்னு நிற்கிறாரு அப்படிங்கிறதுக்காக நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு நாங்கள் குற்றச்சாட்டு வைக்கிறோம். இல்லைன்னா இல்லை ஜமாத்து அவர் மேலே எடுத்த நடவடிக்கை சரி அப்படின்னாக்கா சரி ஓடுங்க, அதுக்குள்ள ஆதாரத்தை நீங்கள் காட்டுங்க. ஆனால் இந்த காசு எங்க, இந்த காசு எங்க, என்ன பண்ணீங்க? இந்த காசை சொத்து வாங்கிட்டோம். யாருக்கு சொத்து வாங்கினீங்க? முதியோர்களுக்கு சொத்து வாங்கிட்டோம், சிறுவர்களுக்கு சொத்து வாங்கிட்டோம். என்ன சொத்து வாங்கினீங்க? அவங்களுக்கு என்ன சொத்து, என்ன தேவை இருக்கு? முதியோர்களுக்கு சிறுவர்களுக்கு நாங்கள் சொத்து வாங்கிட்டோம். அந்த காசை வச்சு அவங்களுக்கு எதுக்காக அந்த காசு கொடுத்தோமோ, ஜமாத்து காசை ஊருக்கு ஊர் இருக்கக்கூடிய ஏழை முதியோர்களுக்காக பராமரிக்கிறதுக்காக நம்ம வந்து செயல் திட்டத்தை கொண்டு வந்தோம். அதை அப்படியே நிறுத்தி வச்சுட்டு அவசரமாக இருக்கக்கூடிய முதியோர்களுக்காக நாங்கள் சொத்து வாங்கி வச்சிருக்கிறோம். எத்தனை முதியோர்கள் இருக்கிறாங்களோ, 60 முதியோர்கள் இருக்கிறாங்க, 70 முதியோர்கள் இருக்கிறாங்களோ, அவங்களுக்காக நாங்கள் சொத்து வாங்கி வச்சிருக்கிறோம். அந்த காசை போட்டு நாங்கள் சொத்தை வாங்கிட்டோம் அப்படின்னா எவ்வளோ ஒரு பெரிய பைத்தியக்காரத்தான பதில் இது? சொல்லுங்க பார்க்கலாம். நான் கேட்கறதுல ஏதாவது தப்பா தெரியுதா உங்களுக்கு? முதியோர்களுக்காக ஊருக்கு ஊர் இருக்கக்கூடிய முதியோர்களுக்காக அவங்களுடைய பராமரிப்பு செலவுக்காக மாதம் 5000 ரூபாய் நம்ம கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு செயல் திட்டத்தை கொண்டு வர்றாங்க. அந்த செயல் திட்டத்தை இதுவரையில் நீங்கள் நடைமுறைப்படுத்தலை. அதுக்கிடையில ஜமாத்தில் பிளவு ஏற்பட்டுருச்சு. சரி, இந்த காசை நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு கேட்டாக்கா, அவங்களுக்காக நாங்கள் முதியோர்களுக்காகவும் சிறுவர்களுக்காகவும் நாங்கள் சொத்து வாங்கி வச்சிருக்கிறோம். 7.5 கோடிக்கு 7 கோடி 28 லட்சத்துக்கு நாங்கள் சொத்துக்கு வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்றீங்களே, சொத்து எதுக்கு அவங்களுக்கு? சொத்து எதுக்குங்க? முதியோர்களுக்கு எதுக்குங்க சொத்து? அவங்களுக்கு தேவை வந்து பராமரிப்பு தானேங்க. பராமரிப்புக்காக அந்த பராமரிப்பு அவங்களுடைய ஆதரவு, அவங்களுக்கு ஆதரவு இல்லைங்கிறதுக்காக தானேங்க நம்மகிட்ட வந்திருக்காங்க. அவங்களுக்கு நாங்கள் கோடிக்கணக்கில் சொத்து வாங்கி கொடுத்தோம் அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க. அதை நம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய சகோதரர்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு என்ன தேவை? சொத்துடைய தேவை என்ன அதை சொல்லுங்க. சொத்து வாங்கி கொடுத்தோம்னாக்கா என்ன கட்டிடம் வாங்கி கொடுத்தீங்களா? பிளாட்டா வாங்கி கொடுத்தீங்களா? இல்லை தோப்புகள் நிலங்கள் வாங்கி கொடுத்தீங்களா? என்ன வாங்கி கொடுத்தீங்க? சொத்து வாங்கி கொடுத்தோம். சொத்துடைய தேவை என்ன இருக்கு அந்த முதியோர்களுக்கு? முதியோர்கள் வந்து அதை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்துடைய ஆதரவு இல்லத்தில் தங்கி இருக்கிறாங்க. அவங்கள நீங்கள் நம்ம பராமரிக்கிறோம், ஆரோக்கியமான உணவை கொடுத்து பராமரிக்கிறோம், சிறந்த மருத்துவ உதவிகள் செய்கிறோம். அவங்களுக்காக எக்ஸசைஸுக்காகவும் அவங்களுக்காக பொழுதுபோக்குக்காகவும் அவங்களுக்கு அல்லாவை வணங்குறதுக்காகவும் திக்கு செய்கிறதுக்காக என்னென்ன விஷயங்கள் நம்ம செஞ்சு கொடுக்க முடியுமோ அவ்வளோ செஞ்சு கொடுக்குறோம். சுகாதாரங்கள் கொடுக்குறோம், நல்ல ஆடைகள் கொடுக்குறோம். இது அவங்களுடைய தேவை.
சொத்து எதுக்கு? சொத்தை நீங்க வந்து அவ்வளவு காசை கொண்டு போய் சொத்து வாங்கி கொடுத்தோன்னு ஏன் சொல்றீங்க? சொத்து தேவையா உங்களுக்கு? சொத்துனா நீங்க என்ன வாங்கி கொடுத்தீங்க? மாந்தோப்பா, தென்னந்தோப்பா, கட்டிடங்களா, நிலங்களா? என்ன வாங்கி கொடுத்தீங்க? எங்க வாங்கி கொடுத்தீங்க? எங்க இருக்கு? வாயளவுல சொல்றீங்க அவங்களுக்கு நாங்கள் இந்த காசுக்காக போய் சொத்து வாங்கி கொடுத்தோம் சொல்றீங்க, கணக்கு வாசிக்கிறீங்க. எந்த உறுப்பினர் மத்தியில் நீங்க இந்த முடிவு எடுத்தீங்களோ, எந்த செயற்குழுவை கூட்டி இந்த முடிவு எடுத்தீங்களோ அந்த மக்கள் மத்தியில் அதே பொதுக்குழுவில் நீங்க என்ன செய்றீங்க? ஆகஸ்ட் 5ஆம் தேதி கணக்கு வாசிக்கிறீங்க. நவம்பர் மாதம் 2017 நவம்பர் மாதத்துல இந்த முடிவு எடுக்கிறீங்க. அடுத்த 6, 7, 8 மாதம் கழிச்சு ஆகஸ்ட் 5ஆம் தேதி பொதுக்குழுல இந்த காசுக்கு நாங்கள் சொத்து வாங்கிட்டோம்னு கணக்கை வாசிக்கிறீங்க. அவ்வளவு அவசர அவசரமாக சொத்து வாங்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? புரியுதா நான் கேட்கறது? இந்த கேள்வி நான் கேட்க வேண்டிய கேள்வி அல்ல, ஒவ்வொரு கிளை நிர்வாகியும் கேட்க வேண்டிய கேள்வி தானே. இந்த கேள்வியை கேட்டா ஏப்பா எங்களை திட்டுறீங்க? இந்த கேள்வி நாங்க கேட்டா எங்களை திட்டுறீங்க, எங்கள் குடும்பத்தை திட்டுறீங்க. விளக்கம் கொடுங்க. நீங்கள் உங்களுடைய தலைமையை நோக்கி கேட்க வேண்டிய கேள்வி. யாரெல்லாம் ஜமாத்துடைய நிர்வாகியாக போய் இருக்கிறீங்களோ அவங்க வந்து நீங்க உங்களுடைய தலைமையை நோக்கி கேட்க வேண்டிய கேள்வி. எங்கள் தலைமை 1 லட்சம் செலவு பண்ணாலும் நாங்கள் நம்புவோம், 1 கோடி செலவு பண்ணாலும் நாங்கள் நம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் போனா பத்தாது. இந்த கேள்விக்கு நீங்கள் தான் முக்கியமான பொறுப்புதாரி. காரணம், நீங்கள் தான் வசூல் பண்ணி அனுப்புறீங்க. உங்களுடைய ஊர் வசூலுக்கு நீங்க கொடுக்குறீங்க, உங்களுடைய ஜும்மா வசூலை கொடுக்குறீங்க. இந்த பொருளாதாரத்தை நீங்க என்ன பண்ணீங்கன்னு கேட்டாக்கா, நாங்கள் அவசர அவசரமாக நீங்க வந்து 2017 நவம்பர்ல எடுத்த முடிவு, எங்கிட்ட உள்ள காசு இருக்கு, இந்த காசை நம்ம வந்து இப்படி முடிவு இப்படி செய்வோம், இப்படி பொருளாதாரத்தை இப்படி பண்ணுவோம், ஒரு ஒரு ஊருக்கு நம்ம வந்து முதியோர்களுக்கு நம்ம கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு 2017 நவம்பர்ல இருந்த பொருளாதாரத்துக்கு எப்படி நம்ம செயல் திட்டம் கொடுக்கலாம் அப்படின்னு உங்களை கூப்பிட்டு கருத்து கேட்ட ஒரு செயல் தானாங்க அது. அதுக்கு பிறகு அது 2018 ஆகஸ்ட் 5ஆம் தேதி அந்த காசுக்கு அவங்க கணக்கை வாசிட்டாங்க. அந்த காசுக்கு அவங்க வந்து கணக்கை வாசிட்டாங்க. என்ன கணக்கு வாசிட்டாங்கன்னா, சொத்து வாங்கிட்டோம் அந்த காசு. ஜக்காத்தில் வந்து 8 கோடியை காணும், முதியோர்களுக்கு 7.5 கோடிக்கு சொத்து வாங்கணும்னு அதை காணும்.
என்ன பண்ணீங்க நீங்க? இந்த கேள்வியை நாங்க தான் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். கேட்டதுனால தான் வெளியே வந்து நிற்கிறோம். கேள்வி கேட்டால் உடனே ஜமாத்தை விட்டு நிற்கிறது. கேள்வி கேட்டால் இவங்கெல்லாம் கேள்வி கேட்கறது அருகதை இல்லைன்னு சொல்றது, தகுதி இல்லைன்னு சொல்றது, NTF காரங்களாம் கேள்வி கேட்கறது தகுதி இல்லைன்னு சொல்றது. இதைத்தான் உங்களால் சொல்ல முடியுதே தவிர இந்த 8-9 மாசத்துல அந்த 15 கோடியை புடுங்கிட்டாங்க. இதுல வர கேள்வி, PJ இருக்கிற வரையில அவர் சொல்றாரு, நான் இருக்கிற வரையில சொத்து வாங்கல, சொத்து வாங்கிட்டு தான் சொல்றாங்க, பொருளாதாரம் அங்கதான் இருந்துச்சு, சொத்து வாங்கிட்டு தான் அவங்க சொல்றாங்க, நான் இருக்கிற வரையில சொத்து வாங்கலை, நான் வந்து 3 மாசத்துல கணக்கு வாசிக்கிறாங்க, அந்த கணக்குல வந்து சொத்து வாங்கிட்டு தான் சொல்றாங்க அப்படின்னு சொல்றாரு. 3 மாசத்துல அவ்வளவு திருட முடியுமா? 3 மாசத்துல 23 கோடியை திருட முடியுமா? அதையும் சில பேர் ஆமா, அது எப்படி 3 மாசத்துல திருட முடியும்? 2 கோடியில 2 சைபர் அழிக்கிறதுக்கு 3 மாசம் தேவையா? 2 சைபர் அழிச்சிட்டாக்க 2 லட்சம் ஆயிருதே. அவங்களோட கணக்கு தானங்க வாசிச்சாங்க. செலவு பண்ணிட்டாங்களா? காசு திருட்டிட்டாங்களா? கணக்கை கூட வாசிச்சாங்க. எப்படி வாசிச்சாங்கன்னாக்கா, இவ்வளவுதான் எங்கிட்ட மிச்சம் இருக்கு, மீதி காசு நாங்கள் சொத்து வாங்கிட்டோம், கணக்கை வாசிச்சிட்டாங்க. எல்லாத்துலேயும் 2 சைபரை தூக்கிட்டாங்க. எங்கெல்லாம் கோடிகள் இருக்கோ அங்கெல்லாம் வந்து 2 சைபரை தூக்கிட்டாங்க. எல்லாம் லட்சத்துலையும் ஆயிரத்துலையும் போனோடனே எல்லா காசும் சரியா போச்சு அப்படி கணக்கை வாசிச்சிட்டாங்க. வங்கி இருப்பு 3 லட்சம், கை இருப்பு 20 லட்சம் கணக்கை முடிச்சிட்டாங்க. யாரும் கேட்கவே இல்லை. கேட்டவன்லாம் வெளியே நிற்கிறான். யாரெல்லாம் வாயை திறந்து கேட்டானோ கேட்டவன்லாம் வெளியே நிற்கிறான். இதுதானே ஜமாத்தில் ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு பிளவு. இதுக்காகத்தான் அந்த பிளவு ஏற்பட்டுச்சு நாங்கள் சொல்றோம். சகோதரர் PJ மேல நீங்க நடவடிக்கை எடுக்கிறீங்க, அதுக்காக எந்த ஆதாரத்தையும் உங்களால் காட்ட முடியல. அவர் தான் இப்படி ஒரு செயல் திட்டத்தை கொண்டு வர்றாரு. இவர் ஜமாத்துக்குள்ள இருந்தாருன்னாக்கா ஜமாத்தை அழிச்சிருவாரு, ஜமாத்து இருக்கக்கூடிய பொருளாதாரங்கள் எல்லாம் ஏழைகளுக்கு கொடுக்க சொல்லிடுவாரு. அதுக்காக நாங்கள் சேர்த்தோம், ஏழைகளுக்கு கொடுக்கறதுக்காக நாங்கள் காசு சேர்த்தோம். இந்த நோக்கத்திற்காகத்தான் அவருக்கு மேல நீங்க பழியை தூக்கி போட்டு இப்படி செஞ்சீங்க அப்படின்னு நான் குற்றச்சாட்டு வைக்கிறோம். காரணம், நீங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்கு ஆதாரம் இல்லையே. சகோதரர் althafi இந்த குற்றச்சாட்டை வைக்கிறாரா இல்லையா? சகோதரர் althafi அவர் சொல்றாரு, இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை சரியான முறையில் பங்கீடு செய்யணும், சரியான முறையில் ஏழைகளுக்கு கொண்டு போய் சேர்க்கணும், பொருளாதாரம் சேர்ந்துக்கிட்டே இருக்கு, 5 ஆண்டுகளுக்கு வசூலை நிறுத்தணும், அந்த அளவுக்கு பொருளாதாரம் சேர்ந்து போச்சு, பொருளாதாரம் இல்லாமல் நமது ஜமாத்தை 5 வருஷத்துக்கு நடத்தக்கூடிய அளவுக்கு பொருளாதாரம் இருக்கு அப்படிங்கிற கோரிக்கை வைக்கிறாரு. மசூரா செய்யறாங்க, தலைமையில கூடுறாங்க, எல்லா நிர்வாகிகளும் கூடி பேசுறாங்க.
இதை வந்து பொருளாதாரத்தை வசூல் செய்வதை நிறுத்தினால் பின்னால் வந்து பின்னடைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால வசூல் செய்வதை நிறுத்தக்கூடாது. இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை எப்படி கொண்டு போகலாம், எப்படி மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு செஞ்சு ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அந்த முடிவை செயற்குழுல தெரியப்படுத்துறாங்க. எல்லாரும் ஒப்புதல் அளிக்கிறீங்க, மக்கள்கிட்ட கொண்டு போறீங்க, நோட்டீஸ் போர்டில் எழுதி போடுறீங்க, பள்ளிகளில் எழுதி போடுறீங்க, பேனரில் எடுத்து ஒட்டுறீங்க, அங்கங்கே பேனர் வைக்கிறீங்க, ஜும்மாவில் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுறீங்க, மக்களை கண்டறிஞ்சிக்கு ஜமாத்துக்கு தெரியப்படுத்துறீங்க. எங்கள் ஊரில் இத்தனை முதியோர் இருக்கிறாங்க, எங்கள் ஊரில் இத்தனை ஆதரவற்றவர்கள் இருக்கிறாங்க, ஆதரவு இல்லாமல் இருக்கிறாங்க, அவங்களுக்கு உதவி தேவைப்படுது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கிளையிலிருந்தும் நீங்கள் எடுத்து அனுப்புறீங்க. அந்த திட்டத்தை அப்படியே தூக்கி ஓரங்கட்டக்கூடிய சூழ்நிலை வந்துச்சு. ஏன் வந்துச்சு? அந்த செயல் திட்டம் என்ன ஆச்சு? அந்த பொருளாதாரம் என்னாச்சு? சதி, மிகப்பெரிய சதி உள்ள விளையாண்டுருக்கு. இந்த உணர்வு பத்திரிகை கூட இன்னைக்கு அவங்க வெப்சைட்ல தூக்கிட்டாங்க. எல்லா பத்திரிகையும் இருக்கும், நீங்க பாருங்க. பழைய உணர்வு பத்திரிகை எல்லாம் இப்ப பாருங்க, எல்லா பத்திரிகையும் இருக்கும். கடந்த காலத்தில் உள்ள எல்லா பத்திரிகைகளும் இருக்கும். இந்த உணர்வு பத்திரிகை, இந்த பேப்பர் நான் காட்டுறேன் ஸ்கிரீன்ல, அதை தூக்கிட்டாங்க. ஏன்? கேள்வி கேட்பான், ஆதாரத்தை காட்டுவான், பதில் சொல்ல முடியாது. வேற என்ன காரணமா இருக்க முடியும்? எதுக்காக இதை தூக்கணும்? சகோதரர்களே, இன்னும் ஜமாத்தை நம்பி ஜமாத்து காட்டக்கூடிய பாதை சரியான பாதை தான் நம்பி அது பின்னால் போறீங்களே, நீங்கள் செல்லக்கூடிய பாதை சரியான பாதையா? ஜமாத் சரியான பாதையில தான் உங்களை கொண்டு போகுதா? பொருளாதாரத்தில் நேர்மையாக இருக்குதா? நமக்காக நம்மகிட்ட சொன்ன இந்த பொருளாதாரத்தை அவங்க என்ன பண்ணாங்க? இந்த கேள்விகளை கேட்டு தெளிவிட வேண்டிய பொறுப்பும் கடமை உங்களுக்கு தான் என்று, உங்களுக்குத்தான் இந்த கேள்வியை கேட்டு தெளிவடைய வேண்டிய பொறுப்பும் கடமை உங்களுக்குத்தான் இருக்கிறது என்று சொல்லி நான் சொல்ல வந்த செய்தியை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.